பலருடைய விசுவாசிகளுடைய வாழ்க்கையில ஏன் இன்னும் அந்த சந்தோஷம் இல்லைன்னா, இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையை தங்களுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கென்றே தான் ஜெபிக்கின்றார்கள். அவங்களுடைய பார்வையெல்லாம் தங்கள் மேலே தான் இருக்கின்றது. அவங்களுடைய பார்வை இன்னும் மற்றவர்கள் மேல் இன்னும் போகவில்லை. மற்றவர்களை நான் எப்படி உற்சாகப்படுத்த முடியும்? தேவன் எனக்கு செய்ததை மற்றவர்களோடு கூட நான் எப்படி பகிர்ந்து கொள்ள முடியும்? அந்த அவங்களுடைய வாழ்க்கையை அவர்களுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கிற நிமித்தம் ஒரு அதிருப்தி அவர்களுக்குள் இருக்கின்றது. ஏன்னால் நீங்களும் நானும் சிருஷ்டிக்கப்பட்ட நோக்கமே தேவனுக்காகவும் தேவனுடைய நோக்கங்களுக்காகவும் வாழும்படியாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அதை செய்யும் வரைக்கும் நமக்குள் ஒரு அதிருப்தி கட்டாயம் இருக்கும். அதனாலதான் மனிதன் எவ்வளோ பெரிய ஒரு உயர்வு வந்தாலும், பதவி வந்தாலும், பணம் வந்தாலும், நம்மளோட உலகத்துல அனுதினமும் பேப்பர்ல வாசிக்கிறோம், இவ்வளோ பெரிய பிரபலமான ஒரு மனிதன், இவ்வளோ பெரிய பிரபலமான ஒரு நடிகன், அவங்களுடைய உயிரை தங்களே எடுத்துட்டாங்க. ஏங்க அவ்வளவும் அவங்க அடைந்து அவங்களுக்குள்ள ஒரு அதிருப்தி? ஏன்? அவங்க சிருஷ்டிக்கப்பட்ட நோக்கம் அவர்களுக்காக வாழும்படியாக இல்லை, தேவனுடைய நோக்கங்களுக்காக வாழும்படியாக. அதை மனிதன் கண்டடைகிற வரைக்கும் அவனுக்குள் ஒரு அதிருப்தி கட்டாயம் இருக்கும். ஆண்டவர் சொல்றார், நித்தியத்தை உன்னுடைய இருதயத்தில் வைத்திருக்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையை நித்தியத்தின் நோக்கங்களுக்காக வாழ விரும்புகிறேன். ஐயா அம்மா, இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறேன், தேவனுடைய ராஜ்யத்திற்காக இன்றைக்கு நீங்க என்னத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? தேவனுடைய ராஜ்யத்திற்காக உங்களுடைய வாழ்க்கையில இந்த வாரத்தின் நாட்கள்ல எந்த ஒரு மணி நேரத்தை ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க? உங்களுக்கென்றே, உங்களோட வியாபாரத்திற்கென்றே எவ்வளோ மணி நேரத்தை செலவு செய்கிறீங்க? உங்களுடைய பணத்துக்காக எவ்வளோ பிரயாசம் எடுக்கின்றீர்கள்? ஆனால் அது அழிந்துவிடும், அது ஒரு நாளைக்கு நிற்காது. ஒரே ஒரு காரியம்தான் நித்தியத்தில் நிற்கும். இயேசுவுக்காக என்னத்தை செய்தோம், அவருக்காக என்னத்தை கொடுத்தோமோ அது மாத்திரம்தான் நித்தியத்தில் மதிப்புள்ளதா இருக்கும். இன்றைக்கு நீங்க ஏமாந்து விடாதீர்கள். உலகத்தை பார்த்து ஏமாந்து விடாதீர்கள். உலகம் தங்களுக்கென்றே, தங்களுடைய ஆஸ்திக்கென்றே அவர்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய இன்பத்திற்கென்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீங்களும் நானும் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். நம்மேல் தேவ அழைப்பு ஒன்று இருக்கின்றது. தேவன் உங்களை சாதாரணமான வாழ்க்கை வாழும்படியாக இந்த பூமியில வைக்கல, உங்களுக்கென்றே ஒரு தெய்வீக நோக்கத்தை வைத்திருக்கின்றார். இந்த பூமியில நீங்க இந்த வாழ்வை வாழும் பொழுது தேவன் உங்களை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். யார் தேவனுக்கு தங்களுடைய வாழ்க்கை ஒப்பு கொடுக்கின்றார்களோ அவர்களை கொண்டு தேவன் செய்யக்கூடிய காரியங்களை இன்னும் கண்கள் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை. ஐயா அம்மா உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க யோசிச்சாதீங்க, ஐயோ நான் இல்லைங்க, அவங்கள தான் தேவன் பயன்படுத்துவாரு, அவங்கள மாதிரி பெரிய ஆட்களை தான் தேவன் பயன்படுத்துவார். இல்லைங்க, தேவன் யாரெல்லாம் அவருடைய வாழ்க்கையை அவர் கரத்தில் தருகின்றார்கள், ஆண்டவர் சொல்றார், வா வா, உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றேன். உன்னுடைய சாதாரண வாழ்க்கையை வைத்து அசாதாரணமான செய்கை செய்ய வல்லவராய் இருக்கின்றேன். ஐயா அம்மா, இந்த உலகத்துல ஒரு நிரந்தரமான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அனுபவிக்கணும் என்றால் நம்முடைய வாழ்க்கை நமக்காக வாழாமல் தேவனுடைய நோக்கங்களுக்காக வாழ நம்மை ஒப்பு கொடுக்கின்றார்.